அதிசயம் உன்னுடைய வாழ்க்கையில் நடைபெற போகின்றது இனி உன் மனம் நிம்மதியும் மகிழ்ச்சியும் அடையும் மனதார ஒரு முறை ஓ முருகா என்று என்னை கூப்பிட்டால் உனக்காக கூப்பிட்ட குரலுக்கு ஓடோடி நான் வருவேன் எதையும் எதிர்கொள்ளும் நேர்மறை எண்ணங்களை உன்னுடைய மனதில் வளர்த்துக்கொள் நீ செய்யும் முழு மனதுடன் கவனம் செலுத்து சரியான சமயத்தில் உன் பிரார்த்தனைகளும் கோரிக்கைகளும் அனைத்தும் நான் நிறைவேற்றி தருவேன் வாழ்க்கை பயணத்தில் விதி வலியது போல் தோன்றும் நேரங்களில் அது விதியின் விளையாட்டு அல்ல முருகனின் செயல் என்பதை நினைவில் கொள் பிள்ளையே இன்று கடினமாக தெரிந்த சூழ்நிலையும் அவன் அருளால் போதுமே மாற்றி போட முடியும் நம்பிக்கையை மட்டும் கைவிடாதே தைரியத்துடன் முன்னேறே உன் முருகன் ஒவ்வொரு அடியிலும் உனக்கு துணையாக நான் இருப்பேன் தேடினது கிடைக்காது என்று நினைத்து மனம் முடியாதே இப்பொழுது நீ விரும்பியது உன்னை விரும்ப தொடங்கி விட்டது இன்று இல்லாதது என்று இழந்ததும் கூட ஒரு உன்னை தேடி வரும் உனக்காக எழுதப்பட்டதை யாராலும் தடுக்க முடியாது நீ தேடுவதை நிறுத்தினாலும் அதை உன் கையில் நான் சேர்ப்பேன் நீ மனதார நேசிக்கின்ற ஒரு உறவை அதிகமாக நேசித்துக் கொண்டு இருந்தாய் அந்த உறவு எப்போது என்னிடம் வரும் என்ற உன்னுடைய எதிர்பார்ப்பு எனக்கு புரியாமல் இல்லை ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு நொடியும் நீ அந்த உறவையே நினைத்து கொண்டு இருந்தாய் நீ விரும்பி கொண்டிருந்த அந்த உறவு இப்பொழுது உன்னை விரும்ப தொடங்கிவிட்டது உன்னுடன் வாழ வேண்டும் என்ற முடிவும் எடுத்து விட்டது உன்னை தேடி உனக்காகவே வந்து கொண்டு இருக்கின்றது இனி நீ மட்டும்தான் என்னுடைய உலகம் என்று உன்னை தேடி வருகின்றது நான் இருக்கின்றேன் வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.